எனவே நாம் அவரிடம் கேட்பவையெல்லாம் பெறுவோம் என உறுதி நமக்கு உண்டு.
பெறுவோம் என்ன உறுதி.
கைத்தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தும். புரியுச்சா? நீங்க நீங்க ஜெபம் செய்றீங்க இல்லையா? இப்ப ஜெபம்னா என்ன தெரியுமா? கேட்கறது. ஜெபம்னா என்ன? மத்தேயு ஏழு ஏழுல சொல்றாரு, கேளுங்க உங்களுக்கு கொடுக்கப்படும். அப்ப அவர் கேட்டா கொடுக்கறதுக்கு தான் இருக்கிறாரு. மத்தேயு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல அதான் சொல்றாரு, விசுவாசத்தோடு கேட்கிற அத்தனை பேரும் பெற்றுக்கொள்வார்கள். இப்ப நீ ஜெபம் செய்ய நிற்கும் போது நீ எதை ஜெபத்துல கேட்கிறியோ அதெல்லாம் கடவுள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. உன் ஜெபத்தை அவரு கேட்டுக்கிட்டு இருக்கிறாருங்கிறது உனக்கு தெரிந்திருந்தால் அவருக்கு. இப்ப நம்ம இங்க பேசக்கூடாது, பசங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. யாராவது இப்படி பண்ணீங்கன்னா வெளியில போயிருங்க, புரியுதா? யாருக்கும் தொல்லை கொடுக்க கூடாது. இங்க இருந்து கேளுங்க, நல்ல பசங்க இல்லையா? இப்ப ஜெபிக்கும் போது நம்ம கோயிலுக்குள்ள வர்றோம், அங்க யார் இருக்கா? அப்ப நம்ம முட்டி போடுறோம். நம்மளை பார்க்கறது யாரு? இல்ல மத்தவங்க பார்க்கட்டும்னு முட்டி போடுறோமா? அவர் பார்க்கிறாருங்கிறது நம்ம முட்டி போடணும். என் ஜெபத்தை அவர் கேட்கிறாருன்னு வாய் திறந்து ஜெபிக்கணும். இதான் விசுவாசம். அப்படி நீங்க எதை சொல்லி கேட்கிறீங்களோ அவர் என் ஜெபத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறாருன்னு உங்களுக்கு உண்மையான விசுவாசத்தோட நம்புனீங்கன்னா நீங்க கேட்டது அனைத்தும் பெற்றுக்கொள்வீர்கள்னு தான் அந்த வசனம் சொல்லுது. ஹல்லேலூயா. இப்ப மார்க் பதினொன்னு இருபத்தி நாலுல என்ன சொல்றாரு? மார்க் பதினொன்னு இருபத்தி நாலுல, நீ ஜெபத்துல எதெல்லாம் கேட்டியோ அதெல்லாம் கிடைத்து விட்டது என்று நீ நம்பு, அப்பொழுது அது உனக்கு கொடுக்கப்படும். ஹல்லேலூயா. புரியுதா? நீ ஜெபத்துல எதெல்லாம் கேட்கிறையோ அதெல்லாம் கிடைத்து விட்டது என்று நீ நம்பு, அது உனக்கு கொடுக்கப்படும். லூக்கா ஆறு முப்பத்தி எட்டுல சொல்றாரு, கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். என்னத்தை கொடுக்கணும்? என்ன கொடுக்கணும் சொல்லுங்க? பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றும் இல்லை, பொன்னும் பொருளும் இல்லை என்னிடத்தில் ஒன்றும் இல்லை.
உன்னிடத்தில் என்னை
அது சொல்லுது, எனக்கு எனக்கு ஒரு இது இது என்னது, என்ன செய்யணும், இது சொல்லுவார் நெக்லஸ். இது சொல்லுது, என்னிடத்துல ஒன்றுமில்ல ஒரு நெக்லஸ் கொடுங்குது. ஹல்லேலூயா. Praise the Lord. அப்ப நம்ம ஆண்டவர் சொல்ற, நீங்க கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நான் நேற்று சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு பணத்தட்டுப்பாடுகள், வீண் செலவுகள், ஆஸ்பத்திரி செலவுகள், நஷ்டங்கள் ஏன் வருது?
நீங்க விவசாயத்துல போய் விதைக்காம அறுக்க முடியுமா? சொல்லுங்க. கடையில போய் கொடுக்காம வாங்க முடியுமா? இப்ப ஆண்டவர் அது ஒரு நியதி வச்சிருக்கிறாரு. இப்ப ஒ- உதாரணத்துக்கு நம்ம ஃபாதர் இங்க வந்திருக்கிறாரு, அவருக்கு யார் கொடுக்கணும்? நீங்க தான் கொடுக்கணும். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவர் சொல்லிட்டு இருந்தாரு, சில குடும்பங்கள்லாம் சாப்பாடு கொடுத்து அவரை நல்லா கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதாக. நல்ல சாப்பாடு கொடுங்க, நல்லா கவனிச்சுக்கிறங்க. அவர் பாருங்க, உங் உங்க ஆத்மத்துக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாத்தையும் விட்டுட்டு, அவங்க அப்பா அம்மா சகோதரர் எல்லாரையும் விட்டுட்டு இங்க வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாரு நீங்க பாக்குறீங்க. நம்முடைய ஞான மேய்ப்பர்களுக்கு நம்மாலான உதவியை செய்யணும். நம்முடைய ஞான மேய்ப்பர்கள். அப்ப அதுக்கு தான் ஆண்டவர் இதை வச்சிருக்கிறார், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். பாருங்க, மலாக்கி மூணுல எட்டாவது வசனம் சொல்லுது, எட்டுல இருந்து பதினொன்னு வரைக்கும் நீங்க படிச்சீங்கன்னா மலாக்கி மூணுல அவர் சொல்றாரு, நீங்க எல்லாரும் என்னை கொள்ளடிக்கிறீங்கிறார். நீங்க இயேசு கடவுள்கிட்ட கொள்ளடிச்சிருக்கீங்களா? யாராவது அடிச்சிருக்கிறீங்கிற கை தூக்குங்க பார்ப்போம். ரொம்ப நல்லவங்க இந்த ஊர்ல உள்ளவங்கெல்லாம். இப்ப சொன்னா புரியும், ஆமா பிரதர் நான் கொள்ள அடிச்சிருக்கிறேன்னு ஒத்துக்க போறீங்க எல்லாரும். ஏன் தெரியுமா அங்க சொல்லப்படுறது? ஆண்டவரே சொல்றாரு, எப்படி கொள்ளடித்தோம் என்று நீங்கள் கேட்கிறீர்களா? அடுத்த வசனம் சொல்லுது, எப்படி ஆண்டவரே உங்களை நான் எப்-, அவர் சொல்றாரு, நீங்க தான் என்ன இப்ப கொள்ளடிச்சீங்கிறாரு. எப்படி கொள்ளடித்தேன்னு நீங்க கேட்கிறீங்களா? நீங்க தர வேண்டிய பத்தில் ஒரு பங்கையும் கொடுக்க வேண்டிய காணிக்கைகளிலும் தானே நீங்களும் உங்கள் சந்ததியும் கொடுக்காத காரணத்தினால் சபிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதுதான் வாக்கியம் சொல்லுது. பத்தில் ஒரு பங்கு காணிக்க, இந்த இங்க வரும்போது காணிக்க போடுறீங்க, இந்த இங்க உண்டியல் இருக்கு, காணிக்க போடுறீங்க. இந்த உண்டியல் எடுத்துட்டு அவர் என்ன செய்வாரு, இங்க ஒரு நல்ல காரியங்களை செய்வார். கடவுள் அதுக்கு தான் கொடுத்துருக்காரு. லேவிய குடும்பம், இவங்கெல்லாம் லேவியர் குடும்பம். அப்ப நல்லா கேளுங்க, அடுத்து என்ன சொல்றாருன்னா, நம்ம பத்தில் ஒரு பங்கு தசம பாகம்னு சொல்லுவாங்க. இதை அநேக சபைகள் எல்லாம் அதை கரெக்டா செய்வாங்க. நம்ம கத்தோலிக்க திருச்சபையில இதை ஃபாதர்களும் கண்டுக்கிறதுல, இதை பத்தி விளக்கம் சொல்றதும் இல்லை. இப்ப எனக்கு ஃபாதர் கூப்பிட்டு இதை கொஞ்சம் சொல்லுங்க பிரதர்னு அவர் சொல்லவும் இல்லை. நீங்க தப்பா நினைக்க வேணாம். ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வர பார்க்கிறார். நாங்க எப்பவுமே காசு வாங்கவே மாட்டோம். முப்பத்தஞ்சு வருஷத்துல இருபத்தஞ்சு வரு-, இருபது, இருபது வருஷம் மேல யாரு கொடுத்தாலும் வேணாம் அப்படின்ட்டுருவோம். இப்படிலாம் போனா போக வர செலவுலாம் நிறைய இருக்கு இல்லையா? இப்ப நாங்க வந்தோம்னா ஒரு பத்து பதினஞ்சாயிரம் டீசலுக்கே போயிடும், அவ்வளவு தூரம் இல்லையா? அப்ப இவ்வளவு தூரம் நாங்க வர்றோம்னா எங்களுக்கு எங்கேருந்து யார் கொடுப்பா? யாராவது கொடுத்தா தானே. ஒவ்வொரு முறையும் நாங்க போட்டுட்டு போக முடியுமா இல்லையா? கொடுக்கணும் இல்லையா? அதான் ஆண்டவர் கொடுக்க வச்சிருக்கிறார். அப்படி நாங்க பல வருஷமா கொடுத்தா வாங்குறதே இல்லை. ஏன்னா நாங்க பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருந்தோம், வருமானம் இருந்துச்சு, நல்ல வருமானம். அதை வச்சுட்டு தான் செலவு பண்ணோம். எல்லாருக்கும் கொடுத்து நாங்க ஊழியம் செஞ்சோம். யாருக்கிட்டையும் கேட்கறதில்ல, கொடுத்தாலும் வாங்குறதும் இல்லை. இதான் எங்களோட வாழ்க்கையில. ஆனா ஒரு முறை ஒரு சிஎஸ்ஐ சகோதரி வந்திருந்தாங்க நம்ம பிரேயருக்கு, ஜெபத்துக்கு. அவங்களுக்கு கொடுத்து பழக்கம் இருக்கு இல்லையா? நாங்க ஒரு உண்டியலும் வாங்குறதில்ல, கொடுத்தாலும் வாங்குறதில்ல. கடைசியா அந்த அம்மா முதல் முறையா நம்ம பிரேயருக்கு வந்துட்டு, ஜெபத்துக்கு வந்துட்டு அவங்க வந்து சொல்றாங்க, என்ன காணிக்கெல்லாம் காணிக்கை பெட்டியெல்லாம் வைக்கல, காணிக்கெல்லாம் எடுக்கலைன்னாங்க. நாங்க எடுக்கிறது இல்லம்மா, கொடுத்தா வாங்கிக்கிறீங்களா? நாங்கள் அதெல்லாம் வாங்குறது இல்லைம்மா, ரொம்ப நாள் வாங்குறதே இல்லை, நீங்கள்லாம் ஒரு ஊழியரா அப்படின்ட்டாங்க அந்த அம்மா. ஏன் அப்படி சொல்றீங்க? நான் ஒரு ஐம்பது ரூபா இந்த வச்சுக்கிறேங்க, இது இந்த ஐம்பது ரூபா எடுத்துக்கிறீங்க பிரதர். வேணாம்மா, ஐம்பது ரூபா நீங்களே வச்சுக்கிறீங்க அப்படின்னு. இது காணிக்கை, காணிக்கெல்லாம் வேணாம், நீங்கள் வச்சுக்கிறீங்க. அப்போதான் அந்த அம்மா கோபம் வந்துருச்சு. நீங்க இவ்வளவுலாம் பிரசங்கம் பண்றீங்க, இவ்வளவுலாம் ஜெபிக்கிறீங்க, உங்களுக்கு தெரியலையா மத்தேயு பத்து நாற்பத்தி ரெண்டுல ஆண்டவர் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இல்லையான்னு? அப்பதான் எனக்கு அந்த வசனமே புரியுது. அவங்க சொல்றாங்க, என் நாமத்தினாலே என் சீடர்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாலும் அதற்கு கைமாறு நான் அளிப்பேன். நீங்க ஒரு ஊழியருக்கு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தா கூட அதற்கு கைமாறு அவர் கொடுப்பாராம். நீங்க எதை கொடுக்குறீங்களோ அதுக்கு பத்து மடங்கு திரும்ப வாபஸ் திரும்ப கொடுப்பாராம். நம்ம கொடுக்காம இருந்தோம்னா ஆஸ்பத்திரியில தான் கொண்டு கொடுக்கணும். அப்படிதான் நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. புரியுது இல்லையா? அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு இப்ப நான் உங்களுக்கு ஐம்பது ரூபா கொடுத்து நீங்க வாங்குனீங்கன்னா, இது பைபிள்ல சொன்னபடி கொடுக்கணும், நாங்க நீங்க வாங்கணும். நீங்க வேணான்னு சொன்னா நான் ஐம்பது ரூபா கொடுத்தா ஆண்டவர் எனக்கு ஏதோ வேற வேற வழியில ஒரு ஐநூறு ரூபா கொடுப்பாரு, எனக்கு இப்ப ஐநூறு ரூபா நஷ்டம் பிரதருங்கிறாங்க. இது எப்படி இருக்கு? அப்படி சொன்ன உடனே சரிம்மா உங்களுக்கு ஐநூறுல ஆயிரம் வேணுமா, நூறு ரூபா கொடுங்கன்னு சொன்னேன். அதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கேட்டது. இல்ல இல்ல பிரதர், என்னட்ட ஐம்பது தான் இருக்கு, வாங்கியிருக்கேன். நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு அவங்க சொன்ன வசனத்தை வச்சே ஜெபிச்சேன். ஆண்டவரே, மத்தேயு பத்து நாற்பத்தி ரெண்டுல நீங்க சொல்லியிருக்கீங்க, என் நாமத்தினால என் ஊழியர்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாலும் அதுக்கு கைமாறு அளிப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. இந்த சகோதரி அன்போடு கொடுத்த இந்த ஐம்பது ரூபாய்க்கு ஐநூறு ரூபா இல்லை, அதை விட ஜாஸ்தி கொடுத்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இதான் என்னுடைய ஜெபம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு ஜெபிச்சோம். கரெக்டாக ஒரு வாரத்தில் என் பிஸ்னஸ்லாம் போயிடுச்சு. எனக்கு மேலே இருந்த மைனிங்கில் இருந்த ஜனார்தன் ரெட்டிங்கிறவரை கூட ஜெயிலில் தூக்கி போட்டாங்க. எங்களுக்கு வருமானம் நின்று போச்சு. இருக்கிறதெல்லாம் எவ்வளோ நாள் உட்காந்து சாப்பிட்டா உட்காந்து சாப்பிட்டா உலக்க கூட மிஞ்சாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ எல்லாம் போயிடுச்சு. இப்போ.